தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அதனை நிராகரித்துள்ளது. உரிமையியல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்த இபிஎஸ்ஸின் மனு மீதான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக இபிஎஸ் அறிவிக்கப்பட்டதை எதிர்த்த சூர்யமூர்த்தி என்பவரின் வழக்கு தற்போது நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து சூர்யமூர்த்தி என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தற்போது அந்த வழக்கை நிராகரித்துள்ளது. உரிமையியல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்த இபிஎஸ்ஸின் மனு மீதான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றமானது ரத்து செய்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதை செல்லாது என்று அறிவிக்க கோரியும் அது முறைகேடாக அவர் தேர்வு செய்யப்பட்டதாகவும் கூறி சூரியமூர்த்தி என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றமானது தற்போது இந்த வழக்கை நிராகரித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து சூரியமூர்த்தி என்பவரின் வழக்கானது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தவறுதலாக அவர் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் முறைகேடாக அவர் நியமிக்கப்பட்டதாகவும் கூறி பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டிருந்த நிலையில் சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்து தற்போது அதனை நிராகரித்துள்ளது. செய்திகளை இனி தொடர்ந்து காண்போம்.